அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். முதல்ல இந்த PS in Kitchen YouTube சேனலுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை அப்படின்னு வரும்போது இந்த கீரையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து எல்லா விதமான கீரையிலையும் வந்து இரும்பு சத்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த கீரையை எல்லாரும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கமே வந்து கீரையில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் வந்து ரேடியோ மூலமாக விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. அதில் வந்து கீரையை வந்து யார் சாப்பிடுவா, சீச்சி இந்த கீரையை போய் யார் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரமே வந்தது. அந்த கீரையில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. சின்ன பசங்கள்லேருந்து பள்ளி பருவத்துலேருந்தே அந்த கீரையை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கும். எந்த விதமான நோய் தொற்றுலேருந்தும் வந்து ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிற ஒரு கீரை கூட்டு என்னென்னா பாலக்கீரை. இந்த பாலக்கீரையை வச்சு நாம் டேஸ்ட்டாக எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் எப்படி ஒரு கூட்டு தயார் பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம இந்த இதில் வந்து பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரையை வாங்கி நம்ம நல்லா அலம்பிட்டு அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான கீரையிலையும் வந்து இந்த தண்டு பகுதி இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு தண்டெல்லாம் வந்து தூரத்துக்கு போட்டுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அந்த தண்டுலேயும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கீரைன்னு எடுத்தால் அதில் எல்லாத்துலேயுமே வந்து சத்துக்கள் இருக்குது. அந்த தண்டையும் நம்ம வந்து தூர போடாமல் அதையும் சின்ன சின்னதாக இந்த மாதிரி நறுக்கிட்டு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கீரையில் இருக்கக்கூடிய முழு கீரையினுடைய சத்தும் நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி தக்காளி 2 எடுத்து வச்சுக்கிறோம் நம்ம. முதல்ல இந்த பாலக்கீரை கூட்டுக்கு வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல நம்ம வந்து இந்த குக்கரில் துவரம்பருப்பு ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் போட்டு, அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம அதில் போட்டு நம்ம முதல்ல அதை வந்து வேக வைக்கிறோம். ஒரு பாதி அளவுக்கு வேக வச்ச பிறகு நாம் வந்து இதில் தக்காளி, கீரை இதெல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வந்து ஒரு பாதி பதத்துக்கு வந்து வெந்துருச்சு. ரொம்ப குழைய வைக்க வேண்டாம். ஒரு பாதி பருப்பு வந்து ஒரு பாதி அளவு வெந்த உடனே அதில் வந்து நாம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதில் தக்காளி ஆட் பண்ணுறோம். ஒரு 2 தக்காளி எடுத்துக்காங்க. 2 தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி இதில் ஆட் பண்ணுங்கள்.
இதில் இன்னொரு விஷயம் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்குறவங்களா இருந்தால் இதில் வெங்காயத்தையும் ஒரு 10 பல்லு பூண்டையும் தோல் நீக்கி இதனோட சேர்த்து வேக வச்சுக்கலாம். நாம் வந்து வெங்காயம் பூண்டு இன்றைக்கி சேர்க்கலை, அதனால் வந்து தக்காளி மட்டும் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்கிற கீரையை அதில் நம்ம போடுறோம். இப்போ நம்ம கீரையை முழுசாக அதில் வந்து அந்த குக்கரில் போட்டுட்டோம். அடுத்ததாக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு அதில் போடுங்க. நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு அதில் உப்பு சேர்க்குறேன், சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சிடணும். கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடறேன். இந்த குக்கர் இது வந்து ஒரு 4 விசில் அளவுக்கு எடுத்துகிட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த மீன் டைம், அதாவது இப்போ வந்து நம்ம அந்த கீரையை குக்கரில் போட்டு வேக வச்சுருக்கோம். இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா, பெருசாக இருந்தால் ஒன்று போடுங்க, சின்னதாக இருந்தால் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அதில் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காயை இதில் போட்டு நம்ம வந்து இதை நல்ல மையாக அரைக்க போகிறோம். அரைச்சி அதனுடைய விழுதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து ஒரு 4 விசில் விட்டுருக்கோம். இப்போ நம்ம அது ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த விசில் எடுக்கிறோம். வாவ், இந்த கீரை வந்து நல்லா பருப்போடு சேர்ந்து சூப்பராக வந்திருக்கு. அதில் போட்டிருந்த தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கு, நல்லா மையாக வந்திருக்கு. இது மாதிரி இந்த பருப்பு நீங்கள் இப்போ போடும்போது ஒரு பாதி அளவுக்கு வெந்த பிறகு இந்த கீரையை போட்டு நம்ம வந்து வேக வச்சோம் அப்படின்னு சொன்னால் என்ன காய் போட்டாலும் சரி, அது வந்து பருப்பு சேரும்போது நல்ல மையாக வெந்துடும், குழைய வெந்துடும். அந்த கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நாம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காய் விழுதை இதில் ஆட் பண்ணுறோம்.
ஒரு நல்ல ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை வந்து கொதிக்க விடுங்க. இப்போது கூட்டு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதில் வந்து முக்கியமானது கடைசியில் தாளித்து கொட்டணும். ஒரு சின்ன வாணலியில் நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இது தாளித்து கொட்டுறதுக்கு முன்னாடி இப்போது நாம் வந்து அதில் கொஞ்சம் பெருங்காயத்தை ஆட் பண்ணிடுறோம். கடைசியாக பெருங்காயத்தை ஆட் பண்ணும்போது அது நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம அதில் வந்து கடுகு, 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து கொட்டுறோம். கடுகு வெடித்த பிறகு கருவேப்பிலை, கடுகு போட்டு அதை தாளித்து கொட்டுங்க. இவ்வளோதான் அந்த பாலக்கீரை கூட்டு. இதை பார்த்தோன்னே நமக்கு வந்து சாப்பிடும் போல் தோணும். இது டேஸ்ட்டாகவே இருக்கும். வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது, ரொம்ப சத்துள்ளது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு PS in Kitchenங்கிற youtube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.